நினைத்தீரே, தெரிந்து கொண்டீரே, நான் பாத்திரவானோ, இதற்கு பாத்திரவானோ? தாழ்வில் நினைத்தீரே, மேன்மைப்படுத்தினீரே, நான் பாத்திரவானோ, இதற்கு பாத்திரவானோ? பாத்திரவானோ, சேவைக்கு பாத்திரவானோ? பாத்திரவானோ, இதற்கு பாத்திரவானோ? பாத்திரவானோ, சேவைக்கு பாத்திரவானோ? அழுகையிலும் புலம்பலிலும் ஆதரவின்றி அழைத்தேன். ஆறுதலின் தகப்பன் தோளில் அணைத்து கொண்டீர். அழுகையிலும் புலம்பலிலும் மகிழ்ச்சியாக நின்றேன். அகிலம் படைத்த தேவன் என் அடைக்கலமானீர். அடிமையின் மேல் அன்பு வைத்தீரே. அதிபதியாய் மாற்றி அல்லல் யாவும் போக்கிவிட்டீரே. என்னை அளவில்லாமல் ஆசீர்வதித்தீரே. பாத்திரவானோ இதற்கு பாத்திரவானோ, பாத்திரவானோ சேவைக்கு பாத்திரவானோ, பாத்திரவானோ இதற்கு பாத்திரவானோ, பாத்திரவானோ சேவைக்கு பாத்திரவானோ. குப்பையிலும் புழுதியிலும் தூக்கி எறியப்பட்டேன். ஒன்றுக்கும் பயனில்லை என்ற பெயரை பெற்றேன். குப்பையிலும் புழுதியிலும் நாதியற்று கிடந்தேன். தகுதியற்றவன் என்று துரத்தப்பட்டேன். தகுதியில்லா என்னை கண்டீரே. என்னை தகுதிப்படுத்தி நிறுத்தி வைத்தீரே. தாழ்விலிருந்து எனக்கு இறங்கினீரே. என்னை தலை நிமிர செய்பவர் நீரே. பாத்திரவானோ இதற்கு பாத்திரவானோ, பாத்திரவானோ சேவைக்கு பாத்திரவானோ, பாத்திரவானோ இதற்கு பாத்திரவானோ, பாத்திரவானோ சேவைக்கு பாத்திரவானோ. என்னோடு இருந்து என்னாலும் நடத்தி என் வாழ்வை உமக்கென்று பிரித்தெடுத்தவரே. என்னோடு இருந்து என்னை என்னாலும் நடத்தி என் வாழ்வை உமக்கென்று பிரித்தெடுத்தவரே. எண்ணுக்கடங்கா நன்மை செய்தீரே. ஐயா, எனக்காக உம்மை தந்தீரே. ஜீவ பலியாக உலகில் வந்தீரே. என் பாவம் நீங்க கழுவினீரே. பாத்திரவானோ இதற்கு பாத்திரவானோ, பாத்திரவானோ சேவைக்கு பாத்திரவானோ, பாத்திரவானோ இதற்கு பாத்திரவானோ, பாத்திரவானோ சேவைக்கு பாத்திரவானோ.
Wow, super. Come on, சேர்ந்து பண்ணலாமா? வாவ், எங்களை மாதிரியே பண்றீங்களே, அழகா ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்கீங்க, சரியா இருக்கு. பாடலாம்,
கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, கூவி அழைக்கிறாரே ஜீவன் தந்த ரட்சகர், கூவி அழைக்கிறாரே ஜீவன் தந்த ரட்சகர். கோழி கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, கூவி அழைக்கிறாரே ஜீவன் தந்த ரட்சகர், கூவி அழைக்கிறாரே ஜீவன் தந்த ரட்சகர்.
நீங்க பாடுங்க. பாய்ஸ் சேர்ந்து பண்ணலாமா அண்ணன மாதிரியே? எஸ், குட். சாக்கு போக்கு சொல்லாமல்.
சாக்கு போக்கு சொல்லாமல் ஜல்தியாய் ஓடி வந்து, சாக்கு போக்கு சொல்லாமல் ஜல்தியாய் ஓடி வந்து, காக்கும் சட்டைகளின் கீழ் கண்டடைவாய் ரட்சிப்பு, காக்கும் சட்டைகளின் கீழ் கண்டடைவாய் ரட்சிப்பு. கோழி கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, கூவி அழைக்கிறாரே ஜீவன் தந்த ரட்சகர், கூவி அழைக்கிறாரே ஜீவன் தந்த ரட்சகர்.
எஸ், சேர்ந்து பண்ணலாமா? குட்.
தினமும் ஜெபிப்பதாலும் வேதம் வாசிப்பதாலும், தினமும் ஜெபிப்பதாலும் வேதம் வாசிப்பதாலும், திட்டமாய் இயேசுநாதர் செட்டையின் கீழ் இருப்பாய், திட்டமாய் இயேசுநாதர் செட்டையின் கீழ் இருப்பாய். கோழி கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, கூவி அழைக்கிறாரே ஜீவன் தந்த ரட்சகர், கூவி அழைக்கிறாரே ஜீவன் தந்த ரட்சகர்.
എന്റെ അടുത്തു നിൽക്കുവാൻ യേശുവുണ്ടേ, എല്ലാരും വരുവിൻ. എന്റെ ദുരിതമെല്ലാം അവനെടുക്കും പൊറുകമാളോരെ. അവനണിയുന്നു മുൾമുടി, അവൻ പകരുന്നു പുഞ്ചിരി. ഇനി നമുക്കു നല്ലൊരു സമറിയക്കാരൻ വിരുന്നു വന്നുവല്ലോ. ഇനി അഭയമെല്ലാം അവനിലാണെന്നു വിളിച്ചു ചൊല്ലുക നാം. എന്റെ അടുത്തു നിൽക്കുവാൻ യേശുവുണ്ടേ, എല്ലാരും വരുവിൻ. എന്റെ ദുരിതമെല്ലാം അവനെടുക്കും പൊറുകമാളോരെ. അവനണിയുന്നു മുൾമുടി, അവൻ പകരുന്നു പുഞ്ചിരി. ഇനി നമുക്കു നല്ലൊരു സമറിയക്കാരൻ വിരുന്നു വന്നുവല്ലോ. ഇനി അഭയമെല്ലാം അവനിലാണെന്നു വിളിച്ചു ചൊല്ലുക നാം. എന്റെ അടുത്തു നിൽക്കുവാൻ യേശുവുണ്ടേ, എല്ലാരും വരുവിൻ. ഈ ഞാറ്റുവേല പാട്ടിലുണ്ടു നമ്മുടെ ശ്രീയേശു, ഈ കാട്ടുമുല്ല പൂവിലുണ്ടു നമ്മുടെ പൊന്നേശു. ഈ ഞാറ്റുവേല പാട്ടിലുണ്ടു നമ്മുടെ ശ്രീയേശു, ഈ കാട്ടുമുല്ല പൂവിലുണ്ടു നമ്മുടെ പൊന്നേശു. അഞ്ചപ്പം അയ്യായിരങ്ങൾ കണ്ണവനേകിയതും കാനായിൽ കല്യാണത്തിനു വീഞ്ഞൊരുക്കിയതും. അഞ്ചപ്പം അയ്യായിരങ്ങൾ കണ്ണവനേകിയതും കാനായിൽ കല്യാണത്തിനു വീഞ്ഞൊരുക്കിയതും ഗുരുവല്ലേ, കൃപയല്ലേ, കുരിശേറുമ്പോൾ ചെയ്തതും ത്യാഗമല്ലേ. ഇനി നമുക്കു ദൈവം കരുണയാണെന്നു വിളിച്ചു ചൊല്ലുക നാം. ഇനി മരിക്കുവോളം അഭയമേകാൻ കുരിശുമുദ്രമതി. എന്റെ അടുത്തു നിൽക്കുവാൻ യേശുവുണ്ടേ, എല്ലാരും വരുവിൻ. എന്റെ ദുരിതമെല്ലാം അവനെടുക്കും പൊറുകമാളോരെ. അവനണിയുന്നു മുൾമുടി, അവൻ പകരുന്നു പുഞ്ചിരി. ഇനി നമുക്കു നല്ലൊരു സമരിയാക്കാരൻ വിരുന്നു വന്നുവല്ലോ. ഇനി അഭയമെല്ലാം അവനിലാണെന്നു വിളിച്ചു ചൊല്ലുക നാം. എന്റെ അടുത്തു നിൽക്കുവാൻ യേശുവുണ്ടേ, എല്ലാരും വരുവിൻ.
ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசிரியர் தினத்தன்று உங்களோடு கூட பேசுவதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு உள்ள தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், are you a memorable teacher? நீங்கள் ஒரு நினைவு கூறப்படுகிற ஒரு ஆசிரியரா? இன்றைக்கு நம்முடைய பொறுப்பு வந்து மிக பொறுப்பான ஒரு பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்தியாவுடைய நிலைமையை இன்றைக்கு பார்க்கும்போது நம்முடைய தேச தலைவர்களெல்லாம் make in India, digital India அப்படின்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேசத்தில் நம்ம பார்க்கும்போது இன்றைக்கி பிள்ளைகளுடைய நிலைமையை பார்க்கும்போது பயங்கரமான ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பிள்ளைகள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு பறவையை கிள்ளி கொன்று போடுவது போல் போட்டுவிட்டு நான் இரவோடு இரவாக எரித்து விட்டு அப்படிப்பட்ட ஒரு மூடி மறைக்கப்படுகிற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சிறு பிள்ளைகளுக்கு பாலியல் கொடுமைகள், சிறு பிள்ளைகள் எத்தனையோ அவலங்களை நம் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். குழந்தை சாவுகள் இந்தியாவில் தான் மிக அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மக்கள் தொகையை பார்த்தா இன்றைக்கு கோடிக்கணக்கில் மக்கள் இருக்கிறாங்க. மாதா மாதம் பல ஆயிரம் குழந்தைகள் காணாமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. முப்பத்தைந்து கோடிக்கு மேலே நம்முடைய தேசத்தில் வறுமை கோட்டின் கீழ் வாழுகிற மக்களை நம்ம பார்க்குறோம். ஒரு வருஷத்தில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேருக்கு மேலே தற்கொலை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆறே கால் கோடி மக்கள் வந்து குடிப்பழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. இந்த நிலைமையில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற நிலைமையை பார்க்கும்போது அவங்க போகிற இடத்துலையோ அல்லது அவங்க கல்லூரிக்கோ அவங்க வேலை செய்கிற இடத்துக்கோ போகும்போது எங்கே பார்த்தாலும் சீர்கேடுகள் அதிகமாக இருக்கிறது. பணமே பிரதானம் அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் எதையும் செய்கிற ஒரு துணிகரம் கொண்ட ஒரு கூட்டத்தில் தான் நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு வளர வேண்டியது இருக்கிறது. சபைகளை நம்ம பார்க்க போனால் சபைகளிலும் கூட இன்னைக்கு உலகம்தான் காணப்படுகிறது. குடும்பம் என்ற சூழ்நிலையில் நம்ம பார்க்கும்போது பிள்ளைகளுடைய நிலைமை அங்கேயும் பரிதாபமாக தான் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில பிள்ளைகளுக்கு கல்வி அப்படின்றத இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கல்வி வந்து ஒரு முழு ஆளுமை தன்மையை வளர்ப்பது அப்படின்றத ஆசிரியர்கள் நினைவில் கொண்டு கற்பிக்க வேண்டியது இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, உடல், உள்ளம், ஆன்மா மூன்றிலையும் அவங்களுக்கு சீரான வளர்ச்சியை ஏற்படுவது ஏற்படுத்துவது தான் கல்வி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வளர்ந்த அந்த பகுதிகளில் மிஷினரிகள் அநேகர் வந்து ஸ்கூல்களை ஏற்படுத்தினார்கள். நிறைய கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள், தொழில் கல்லூரிகள், இப்படி அநேக கல்லூரிகள், இப்படியாக கல்விக்கு பயங்கரமான அவங்க தொண்டுகள் நம்முடைய தேசத்தில், நம்முடைய தமிழ்நாட்டில் அதிகமாக நம்ம அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அந்த அர்ப்பணமுள்ள ஆசிரியர்களுடைய சேவையை வந்து நம்ம நினைவு கூறாமல் இருக்கவே முடியாது.
எமில் ஜெபசிங் அண்ணன் வந்து ஒரு ஆசிரியர். அவர் பணி செய்த காலங்களில் அவர் ஆசிரியராக பணி செய்துட்டு பின்னால் அவர் வந்து ஒரு ஊழியராக நம்முடைய தேசத்துக்கு ஒரு சிறந்த பணியாற்றியவர்கள். அது மாத்திரமல்ல, திருநெல்வேலியில் விசுவாசம் சத்யா, பிளாண்டினா சத்யா அப்படின்னு சொல்லிட்டு சிறுவர் மன்ற மினிஸ்ட்ரியில் இருந்தாங்க. அவங்க இரண்டு பேருமே ஆசிரியர்கள். அவங்கெல்லாம் அவங்களுடைய பணிகள் மிகவும் நினைவு கூறப்படத்தக்கது. அவங்க பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை ஆண்டவருக்காக உருவாக்கினாங்க. பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அது மாத்திரமல்ல, பிள்ளைங்களை ஜபிக்க கற்றுக் கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் கடுமையாக உழைத்தவர்கள், முன்மாதிரியான ஜீவியம் செய்தவர்கள். என்னுடைய தாயார் கூட ஒரு ஆசிரியர் தான். எங்களுடைய வீட்டில் நாங்கள் ஐந்து பேர். ஆனால் அந்த காலத்தில் வீட்டில் நாங்கள் எஸ்டேட்டில் வளர்ந்தோம். வளர்ந்த அந்த காலத்தில் பார்க்கும்போது அந்த நேரத்தில் கேஸ் கிடையாது, வீட்டில் கிரைண்டர் இல்லை, வாஷிங் மிஷின் கிடையாது. ஆனால் தினமும் எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன் தான். சரியான நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போயிடுவோம். எங்கள் அம்மாவும் கரெக்டாக ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அது மாத்திரமல்ல, ஆலய காரியங்களில் மிகவும் சின்சியராக பங்கேற்றவர்கள், எங்களையும் பங்கு பெற செய்தவர்கள். வீட்டில் பார்த்தா எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. வீட்டில் குடும்ப ஜபம் இருந்துச்சு. எந்த ஒரு காரியத்திலையும் ஆண்டவரை தேடுறதுக்கோ அல்லது ஆண்டவருக்குள்ளாக வளருவதற்கோ அங்கே வந்து ஒரு நல்ல சூழ்நிலை காணப்பட்டது. நாங்கள் இரவு நேரத்தில் கூட நாங்கள் தூங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களை அடித்து தான் எழுப்பி விடுவாங்க. அந்த அளவுக்கு எங்களை கடுமையாக வளர்த்தவர்கள். தூங்கிட்டோம் அப்படின்னா விடவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு சோம்பேறித்தனத்தை நாங்கள் வீட்டில் பார்க்கவே இல்லை. இந்த ஆசிரியர் தினம் அப்படின்னோடனே எனக்கு எங்கள் அம்மாவுடைய ஞாபகம் அதிகமாக வந்தது. இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஜப கூட்டத்துக்கோ அல்லது ஏதாவது ஒரு காரியத்துக்கோ போய் பெண்களை கூப்பிட்டா எங்களுக்கு வீட்டில் வேலை இருக்குது, எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து எந்த நேரத்துலையும் எந்த ஜபத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆலயத்தில் வந்து யாராவது ஊழியக்காரங்க வந்தாங்க அப்படின்னா காலையிலேயே எழும்பி அவங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு மத்தியானம் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அவங்கள எங்கள் வீட்டில் சாப்பிட வைக்கணும் அப்படின்ற எல்லா ஆயத்தத்தையும் பண்ணிவிட்டு ஆலயத்துக்கும் முன்னால் வந்து ஆலயத்தெல்லாம் வந்து, ஏன்னா அந்த நாட்களில் நாங்கள் எஸ்டேட்டில் இருந்ததுனால எங்களுக்கு வந்து ஆலயம் அப்படின்றது இப்படிப்பட்ட அட்மாஸ்பியர் கிடையாது, ஸ்கூலில் வச்சு நடக்கும். அப்போது அவங்க வந்து எல்லா பெஞ்செல்லாம் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி அப்படி இப்படின்னு எல்லா வேலையுமே அவங்க செய்வாங்க. அதெல்லாம் இன்றைக்கி எங்கள் கண் முன்னாக வருகிறது. அது மாத்திரம் இல்லை, எஸ்டேட் அப்படின்னு சொன்னதுனால அங்கே வாகன வசதி கிடையாது. டீ தோட்டத்து வழியாக அப்படி நுழைஞ்சி மலை மேலே ஏறி போகிற மாதிரி நாங்கள் போயிட்டு வருவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் இருந்தாலும் கூட அவங்களுடைய கடமைகளெல்லாம் அவ்வளோ சின்சியராக அவ்வளோ சுறுசுறுப்பாக காணப்பட்டது. இன்றைக்கு இருக்கிற நிலைமையில் பார்க்கும்போது இன்னைக்கு அதெல்லாம் பார்க்க முடியல. சில ஆலயங்களில் பார்க்கும்போது சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸோ அல்லது விபிஎஸ் டீச்சர்ஸையோ பார்க்கும்போது அவங்க சரியான நேரத்தில் ஆலயத்துக்கு வருவது கிடையாது.
பாதி ஆராதனையில் வர்றதை நான் பார்த்துருக்குறேன். வீட்டில் அவசர அவசரமாக வேலையை பண்ணி வச்சுட்டு ஆராதனைக்கு இட அப்படியே ஓடி ஓடி வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை ப பார்த்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு சாட்சி இருக்கிறதா? நம்மளை பார்க்கிற பிள்ளைகள் வந்து எங்களுடைய ஆசிரியர் இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி நம்மை குறித்து சொல்ல முடியுமா? இன்று இன்னைக்கு பேரண்ட்ஸ் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு என் பிள்ளைங்க அநேகரை பார்த்து பின்பற்றுகிற ஒரு நிலை இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க கவலைப்படுறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ரோல் மாடலை இன்னைக்கு பார்க்கறது ரொம்ப அபூர்வமாக காணப்படுகிறது. ஏன்னா இன்னைக்கு விபிஎஸ்ஓ அல்லது சண்டே ஸ்கூலில் பார்க்கும்போது இன்னைக்கு ரொம்ப ஆக்டிவிட்டீஸ் தான் ஜாஸ்தியாக காணப்படுகிறது. டீச்சர்ஸ்க்கு வந்து அந்த பல காரியங்கள் முன்னால் மாதிரியெல்லாம் கிடையாது. முன்னால் ரொம்ப ஜபத்தோட உபவாசித்து பிள்ளைங்க கரங்களில் இருக்கிற அத்தனை பிள்ளைங்களையும் எப்படியாவது ரட்சிப்புகளை வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு தாகத்தோட கூட எல்லா பணியும் செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து நிறைய பிள்ளைங்க பேரண்ட்ஸ் கூட அதை ஒரு பெரிய காரியமாகவே எடுத்துக்கொள்வதில்லை. பள்ளிக்கு ஒழுங்காக அனுப்புகிறோம், டியூஷனுக்கு அனுப்புகிறோம், பிள்ளைங்களுக்கு ஏதாவது விளையாட்டு இந்த மாதிரி காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனுப்புகிறோம். ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை சண்டே ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு நினைவு கூட இல்லாமல் காணப்படுறது இன்னைக்கு ரொம்ப துக்கப்பட வேண்டிய ஒரு காரியம். ஒருவேளை பாடத்தை எப்படியாவது பிள்ளைங்க கற்றுக்கொள்ளுவாங்க, ஆனால் பிள்ளைங்களுக்கு ஆண்டவரையும் கற்றுக்கொள்ள வே கொடுப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இன்னைக்கு ஒருவேளை ஸ்கூல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பல சூழ்நிலைகளிலிருந்து பிள்ளைகள் வருகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் கூட இன்னைக்கு வந்து நம்ம யோ யோசிப்போம், இன்னைக்கு உள்ள சூழ்நிலை தான் இன்னைக்கு இப்படி மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிறுவர்களையும் வாலிபர்களையும் நம்ம ஒரு ரெண்டு மூணு பேரை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பின் நிலைமை என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம புரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சமுதாயம் சீர்கெட்டு இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு நம்ம யோசித்து பார்ப்போம். ஈசாக்கை குறித்து நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஈசாக்கு நமக்கு நன்றாக தெரியும், வாக்குத்தத்தத்தின்படி கிடைத்த ஒரு மகன். ஈசாக்கு வந்து அநேக வருடங்களாக அவங்க அப்பா அம்மா காத்திருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் அவன் பிறந்தான். அவனுக்கு டீனேஜ் ஆச்சு. டீனேஜ் ஆகும்போது அவங்க வீட்டில் ஒரு ஒரு ஃபங்க்ஷன். அந்த நேரத்தில் ஆதியாகமம் இருபத்தொன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் பார்க்கும்போது இஸ்மவேல் வந்து அவனை பரியாசம் பண்ணுனா அப்படின்னு சொல்கிறத சாராள் பார்த்தாள் அப்படின்ற ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பரியாசம் பண்ணுகிறது. இன்றைக்கு பாருங்க, பிள்ளைங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் டீனேஜில் இருக்கிறவங்களோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பரியாசம் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப ஒரு சர்வசாதாரணமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் பரியாசத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, அது வேதத்துக்கு புறம்பான ஒரு காரியம் அப்படின்றத நம்ம மறந்து போகக்கூடாது. ஏன்னா சங்கீதம் ஒன்றாவது சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வளர்ந்த அந்த ஈசாக்கை குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஈசாக்கு வந்து தேவன் சொன்னவைகளை, ஒருவேளை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டவைகளை உற்று கவனித்தவர், நம்பிக்கை அவருடைய உள்ளத்திலையும் காணப்பட்டதை பார்க்குறோம். ஏன்னா அவர் ஒரு டீனேஜில் இருக்கும்போது தான் அந்த மோரியா மலைக்கு தகப்பனாரோடு கூட செல்லுகிற ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் அவர் ஒரு வாக்குத்தத்தத்தின் மகனாக காணப்பட்டாலும் கூட அவர் ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் அறுபத்தி மூணாவது வசனத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஈசாக்குக்கு வந்து ஒரு தியானம் பண்ணுகிற ஒரு பழக்கம் இருந்தது. அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை உடையவராக அவர் காணப்பட்டதை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மகன். அப்போ நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவருக்குள்ளாக வாழுவதில் இப்படி ஒரு த எந்த ஒரு தடையுமே கிடையாது.
ஓ என்ன மாயமோ மனுலேசா மாறுதே, அடத்தேயா தெஞ்சையா நெஞ்சு இப்போ தெம்பா துடிக்குது. ஒரு இறகை போலவே நான் காத்துல மிதக்கிறேன், பல எல்லை தாண்டி வானங்கள் தொட்டு விண்ணில் பறக்கிறேன்.
சில கவிதை எழுத பேனாக்கள் முனையை கூர்மையாக்குறேன். என் நேசர் வரவை என்னாலும் என்னை துடியா துடிக்கிறேன். மேசியா அவர் சுவாசம் நம்மிலே, வெல்வோமே இனி பட்டை கிளப்புவோம். மேசியா அவர் சுவாசம் நம்மிலே, வெல்வோமே அவர் பெயரில் என்றுமே.
அட போரிங் வாழ்க்கையா ஸ்டைலா மாறுமே, சிட்டு சிட்டா பறக்கும் சிட்டுக்குருவி போல பறக்க போற நீ. உலகம் வேணாண்டா சுனாமில மூழ்கிடும், எல்லாம் பூத்து புஸ்வானமாகும், நேசர தேடி வா.
நம்மால் என்ன முடியும் என்ற எண்ணோ விட்டு தள்ளு. எதையும் வெல்வோம் நேசர் துணையில், பிறப்பே நமக்கு தான். மேசியா அவர் சுவாசம் நம்மிலே, இனி பட்டை கிளப்புவோம். மேசியா அவர் சுவாசம் நம்மிலே, வெல்வோமே அவர் பேரில் என்றுமே.
And life giver of all, He makes us all complete, restoring his rival his hope within us, breathing life into our hearts. He gives us all we need. He's our provider, shelter, what more do we need?
மேசியா அவர் சுவாசம் நம்மிலே, வெல்வோமே இனி பட்டை கிளப்புவோம். மேசியா அவர் சுவாசம் நம்மிலே, வெல்வோமே அவர் பேரில் என்றுமே.
புதிய துவக்கம் எனக்கு தந்து என்ன மேன்மைப்படுத்துனீங்க ஐயா. புதிய துவக்கம் எனக்கு தந்து என்ன மேன்மைப்படுத்துனீங்க. களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் திரும்ப கேட்க பண்ணீங்க. துதியும் பாடலும் நாவல வச்சு என்ன மகிழ செஞ்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. பொங்கி எழுந்த கடலின் நடுவே பாதைய திறந்தீங்க. பொங்கி எழுந்த கடலின் நடுவே பாதைய திறந்தீங்க. என்ன துரத்தி வந்த எதிரிய அமிழ்ந்து போக பண்ணீங்க. என்ன துரத்தி வந்த எதிரிய அமிழ்ந்து போக பண்ணீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன். மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய் விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய் விந்தையான மைந்தனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய் வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல.